குறிப்பாக வருஷத்தினுடைய தொடக்க காலகட்டங்களில் ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபத்தில் குரு இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகும். வீடு, மன, தொழில் இது சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். சுபகாரியங்களும் சுக நிகழ்ச்சிகளும் குடும்பத்துல நடக்கக்கூடிய வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு கடவுள் ஏற்படுத்த போகிறார். மார்ச்சுக்கு பிறகு அந்த உறவுகள் சார்ந்த விஷயங்கள் இருந்த பிரச்சனை சரியாகும். ஒரு புதிய உறவு சிம்மராசிக்காரர்களை தேடி வரப்போகுது. ஒரு புதிய உறவு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடைக்கலத்தை இந்த வருடத்தில் கொடுக்க போகுது. தொழில் பண்ணி கடந்த காலத்தெல்லாம் நிறைய நஷ்டத்தை சந்திச்சுட்டோம் சார், இந்த வருஷத்துல ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் தாராளமாக செய்யலாம். 2026 புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் Yaamirukka Bayamen Arunkumar பேசுகிறேன். ரெட்ரோ ஆன்மீகத்தின் வாயிலாக ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே ஒரு சந்தோஷம். ஸோ 2026 பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு இடையில மிக முக்கியமான 4 முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சியோடு பிறக்க காத்திருக்குது. அதில் முதல் பெயர்ச்சியாக மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி Sanibhagwan உடைய ஒரு அதிமுக்கிய பெயர்ச்சி அப்படின்றது எல்லாராலும் பார்க்கப்படுது. அதன் பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் ஜூனோட தொடக்கத்தில் வர காத்திருக்கு. வருஷத்தோட கடைசியில் டிசம்பர் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடக்க காத்திருக்கு. ஸோ இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி 12 ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்த காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்க கூட பேச காத்திருக்கேன். வாங்க. சிம்மராசிக்காரர்கள் இந்த 2026வது வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு கலக்கத்தில் இருப்பாங்க. என்ன வாக்கிய பஞ்சாங்கப்படி அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லி பல இடங்களில் நானே பதிவு பண்ணியிருப்பேன். ஸோ மார்ச்சுக்கு பிறகு 8ல் சனி வந்தாலும் சிம்மத்துக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கக்கூடியது குரு வந்து பெயர்ச்சி ஆகி அந்த உச்சமான குரு நேரடியாக சொந்த வீட்டை பார்க்கறதுனால அந்த சனியின் மீது குரு பார்வை பதிகிறது முதல் ஒரு வருட காலம் என்பது பெரிய அளவில் தாக்கத்தை அஷ்டமத்து சனி ஏற்படுத்தாது அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்போ சிம்மராசிக்காரர்கள் 2026வது வருஷத்துல தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலமாகத்தான் உங்களுக்கு அமைய காத்திருக்கு. குறிப்பாக வருஷத்தினுடைய தொடக்க காலகட்டங்களில் ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபத்தில் குரு இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகும். ஸோ நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். தொழில் பண்ணால் அதில் லாபம் கிடைக்கும். ஒரு புதிய வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் ஏதாவது டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் வேணும்னா இந்த பீரியட்லலாம் அமையும். நிறைய வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளணும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், பிஆர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசிக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் கடவுள் புண்ணியத்தில் கனவுகள் கூடி வரும். சிம்மராசிக்கு மெயினான பிரச்சனையாக நான் பார்க்கப்படக்கூடியது ராசியில் கேது வந்ததுலேருந்தே ஒரு டைலமோல இருக்கீங்க. வாழ்க்கையில் எந்த முடிவையும் உங்களால் சரியாக எடுக்க முடியல. மன தடுமாற்றங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, பயம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது, பதட்டம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது, குழப்பம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லாத விஷயத்தை நினச்செல்லாம் நீங்கள் ரொம்ப உருவகப்படுத்திப்பீங்க. இப்படி நடந்துருமோ, அது நடந்துருமோ, இது ஆகிடுமோ, அது ஆகிடுமோலாம் எண்ணங்கள் தேவையில்லாத அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன் இது ஒரு ஆன்சைட்டின்னு சொல்லலாம், ஒரு ட்ரௌமான்னு சொல்லலாம், ஒரு ஸ்ட்ரெஸ் டெப்ரெஷனை உங்களுக்குள்ளேயே உருவாக்கிக்கிற மாதிரியான சூழல் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்குது. இது கேதுவால் வர்றது, பயப்படாதீங்க. இந்த குரு உச்சமடையும் பட்சத்தில் கடவுள் புண்ணியத்தில் இந்த தாக்கங்கள் கொஞ்சம் படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா குரு வந்து கேதுவை நெருங்கி வராரு. உச்சம் பெற்ற குரு கேதுவை நெருங்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அதனுடைய அதிர்வுகள் எல்லாமே மாறுங்க. அப்போ உடல் அளவுலையும் மனதளவுலையும் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமும் சரியாகும். பயம் பதட்டம் போய் நல்ல தெளிவான முடிவுகளை வாழ்க்கையில எடுத்து அந்த முடிவுகளுக்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய வருஷமாக 2026வது வருஷம் உங்களுக்கு அமைய போகுதுன்னு சொல்லலாம். குறிப்பா சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. உச்சம் பெற்ற குரு மே மாசத்துக்கு பிறகு சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால வீடு, மன, தொழில் இது சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். சுபகாரியங்களும் சுக நிகழ்ச்சிகளும் குடும்பத்துல நடக்கக்கூடிய வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு கடவுள் ஏற்படுத்த போகிறார். சார், ஏற்கனவே கட்டி முடிச்சு கடகால் போட்டுட்டு ஒரு வீடு வந்து அப்படியே பெண்டிங்கில் நிற்குது சார், முடிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க, நான் ஒட்டி முடிச்சுட்டேன், சின்ன சின்ன வேலை தான் இருக்குது, அதை பண்ணிட்டா எனக்கு சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தானாகவே அந்த காலகட்டம் முடிவாயிடும். ஒரு இடத்துல உட்கார முடியலைங்க, ஒரு இடத்துல படுக்க முடியல, ஒரு இடத்துல தூங்க முடியல, இங்கே 4 நாள், அங்கே 4 நாள், இங்கே 10 நாள், இங்கே 10 நாள், இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கேன். நான் இப்போ பொண்டாட்டி கூட இருக்கிறதா, புள்ள கூட இருக்கிறதா, அல்லது குடும்பமாக ஒரு இடத்துல இருக்கலாம்னு நினைக்கும் போது எங்களால் இருக்க முடியல, ஏதோ ஒரு வனவாசம் போகிற மாதிரி வாழறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசிக்கெல்லாம் ஒரு இடத்துல ஒருங்கிணைஞ்சு வாழ்ந்து கொஞ்சம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைதி, சந்தோஷம், நிம்மதியை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கும். தொழில் பண்ணி கடந்த காலத்தெல்லாம் நிறைய நஷ்டத்தை சந்திச்சுட்டோம் சார், இந்த வருஷத்தில் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் தாராளமாக செய்யலாம். கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக நீங்கள் ஆரம்பிக்கணுன்றது என்னுடைய அன்பு வேண்டுகோள். ஏன்னா அஷ்டம சனி உங்களுக்கு ஆரம்பிக்குது மார்ச்சில். அதுக்கு பிறகு 12ல் குரு விரயத்தில் வர்றதுனால செலவு பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. எதுக்காக செலவு பண்ணுறோம்னு நினச்சிக்கிட்டு பண்ணும் பொழுது அது கொஞ்சம் எளிமையாக சொல்லணும்னா, ஓடும் பொழுது கீழே நீங்கள் தடுக்கி விழுந்துட்டீங்கன்னா அந்த வலியை தாங்குற அளவுக்கு நீங்கள் ஓடுங்க. ரொம்ப வேகமாக ஓடி போய் கீழே விடும்போது அதோட வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்றதுனால கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக நீங்கள் செயல்படுறது நல்லது. சிம்மராசிக்கு 5ஆம் அதிபதி 12ல் உச்சமடைகிறார். பஞ்சம சாணாதிபதி உச்சமடைகிறதுன்றது பிள்ளைகளுக்கெல்லாம் அனுகூல பீரியடுங்க. குழந்தைங்களால உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் குடும்பத்தில் அரங்கேறும். கல்யாண வயசில் வச்சு வரன் பார்த்து கல்யாணம் கூடி வரல சார்னா பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் பிள்ளைங்களுக்கு இல்லைன்னு நினச்சி நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பேர குழந்தைங்களை எடுத்து நீங்கள் பார்க்கறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஏன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பிள்ளைகளால் மன உளைச்சல், பிள்ளைகளால் ஏக்கம் இருந்துச்சுன்னா கடவுள் புண்ணியத்தில் அந்த பிள்ளைகளுக்கு நல்ல அனுகூலம்லாம் கிடைக்கும். 6ஆம் அதிபதி சனி 7ல் இருந்தார். கடந்த ஒரு 2.5 வருஷம் நம்ம திரும்பி பார்த்தோம்னா நிறைய காதல் தோல்வி ஏற்பட்டிருக்கும், நிறைய உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் வந்திருக்கும், நிறைய தவறுதலான உறவுக்குள்ளெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் சிக்கியிருப்பீங்க.
இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பு, இல்லீகல் அஃபேரு, முறையற்ற திருமணம், முறையற்ற காதல், இதெல்லாம் நிறைய உங்களை சங்கடப்படுத்துச்சு. இன்னும் சொல்லணும்னா ஒரு பாஸ்ட் ட்ரௌமா உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். இந்த 2.5 வருஷத்தில் கண்டிப்பாக ஒவ்வொரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல கடந்து வந்திருப்பீங்க. அந்த வழிகள் எல்லாம் சரியாகும். இப்போ சனியை விட்டு ராகு விலகும் போதோ, ராகு விட்டு சனி விலகும் போதோ கடவுள் புண்ணியத்தில் ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். அந்த அடிப்படையில் மார்ச்சுக்கு பிறகு அந்த உறவுகள் சார்ந்த விஷயங்கள் இருந்த பிரச்சனை சரியாகும். சார் நான் 100% ரொம்ப டெடிக்கேஷனாக இருக்கேன் சார், ரொம்ப டீப்பான லவ் எனக்குள்ளே இருக்குது சார், நான் ரொம்ப அவங்கள ஆழமாக காதலிக்கிறேன், ஆழமாக நேசிக்கிறேன், அவங்க தான் என் உலகம் உயிர்னு வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஆனால் அவங்க என்னை தப்பாகவே நினைக்கிறாங்க, தப்பாகவே பார்க்குறாங்க, என்னை சந்தேகப்படுறாங்க, நான் அவங்களுக்காக மட்டுமே தான் என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு இருக்கேன், ஆனால் அவங்களுக்குள்ள அந்த புரிதல் இல்லை அப்படின்னு தான் நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்தீங்க. பட் கவலைப்படாதீங்க, உங்களுடைய அன்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் அன்புக்கான அரவணைப்பு உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் ஆண்டவன் கொடுப்பார். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா ஒரு புதிய உறவு சிம்மராசிக்காரர்களை தேடி வரப்போகுது. ஒரு புதிய உறவு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடைக்கலத்தை இந்த வருடத்தில் கொடுக்க போகுது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. யாரால் நீங்கள் வீழ்த்தப்பட்டீர்களோ, வலி அனுபவிச்சீங்களோ, யாரால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த வலிகளை போக்கக்கூடிய அடிப்படையில் ஆண்டவனுடைய ஒரு பெருங்கருணை உங்களை வந்து அரவணைக்கக்கூடியதாக இருக்க போகிறது. அந்த அரவணைப்பு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தெளிவை தரும். இதில் சில சிம்மராசிக்காரர்கள் கணவன் மனைவிக்குள்ளே நாங்கள் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கோம் சார், எங்களுக்குள்ள பிரச்சனையே இல்லைன்னு நினைக்கிறவங்களை என்ன பண்ணிடும்னா இந்த 7ஆம் இடத்து சனி ராகு ஹெல்த் வைஸில் பிரச்சனையை கொடுத்துரும். அவங்களுக்கு ஏதாவது ஆப்ரேஷனு, அவங்களுக்கு ஏதாவது தேவையில்லாத மெடிக்கல் செலவுகள், அல்லது ஏதாவது ஒரு தேவையில்லாத வீட்டுக்காருக்கு ஒன்றுன்னா பொண்டாட்டிக்கு ஆகாது, பொண்டாட்டி நேரம் வீட்டுக்காருக்கு ஆகாது, மாற்றி மாற்றி மருத்துவ செலவுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகுது. 8ல் வராரு சனி. 1000 விஷயங்களை உங்களுக்கு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு நான் சொன்னாலும் அந்த ஒரு மணி நேரத்தில் வர மழை எப்படி நம்ம 10 மூட்டை மலாட்டை காய வச்சுருந்தா கூட அந்த ஒரு மணி நேரம் பெய்கிற மழை நம்மளை வந்து சங்கடப்படுத்திடுமோ, அதே மாதிரி 1000 நல்ல விஷயங்களை நான் உங்களிடத்தில் புகுத்தினாலும் இந்த அஷ்டமத்து சனின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது தயவு செஞ்சு ஜாகிரதையாக தான் இருக்கணும். அதில் முதல் ஒரு வருஷம் குரு உச்சம் பார்த்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய கேதுவால் உடம்பை பார்த்துக்குங்க, மனசை பார்த்துக்குங்க. இந்த ரெண்டே விஷயத்தில் மட்டும் சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். உடலையும் மனதையும் பாதிக்கக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதில் தயவு கூர்ந்து ஈடுபடாமல் இருந்துட்டாலே போதும். ஹெல்த்தில் ரொம்ப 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 கான்ஷியஸாக இருக்கணும். அதில் மட்டும் நீங்கள் ஜாகிரதையாக இருந்துட்டால் 2026 உங்களுக்கு பட்டத்தையும் பதவியையும் புகழையும் மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் கொண்டு வந்து உங்கள் காலடியில் சேர்க்கும். 12ல் குரு உச்சம் அடைகிறாருங்க. நிறைய ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் வரும். நிறைய தெய்வ ஸ்தலங்களுக்கு இந்த வருடம் முழுக்க நீங்கள் செல்வீர்கள். இதுக்கு முன்னாடி போகணும்னு நினைச்ச கோயிலுக்கெல்லாம் போவீங்க. நிறைய ஓவர்சீஸ் போயிட்டு பயணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுடைய கனவுகள் சரியாகும். குடும்பத்தோடு வெளிநாடு சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப முக்கியமாக வெளிநாடுகளில் தொழில் பண்ணணும், முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பீரியட் சக்ஸஸாக மாறும். ஒரு PR apply பண்ணிட்டு அங்கே ஒரு நான் பெர்மனன்ட் ரெசிடென்ஸாக போகணும்னு நினைச்சவங்களுடைய கனவுகள் சரியாகும். வெளிநாடுகளில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார், அங்கே எங்களுக்கு ஒரு சரியான ஜாப், ஒரு சரியான சூழல் அமையலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு ஒரு நல்ல சந்தோஷமான நிலை உருவாகக்கூடியதாக இருக்கும். ஒட்டுமொத்தத்தில் சிம்மராசிக்காரர்கள் சீராகவும் நிதானமாகவும் இருந்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக 2026 அமைய போகுதுன்னு சொல்லலாம். எந்த வழிபாடை செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்ததாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, சஷ்டி திதி மாதந்தோறும் வரக்கூடியதில் அதுலேயும் குறிப்பாக தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவில் இருந்துச்சுன்னா அந்த முருகன் கோயில் போயிட்டு செவ்வரளி பூ வாங்கி கொஞ்சோண்டு ஒரு புடி வாங்கி கொடுங்க. அந்த முருகனுக்கு உங்கள் கையால் கொடுத்து ஒரு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு அந்த முருகன் கோவிலில் ஒரு 6 அகல் தீபத்தை அருமுக தீபமாக ஏற்றிவிட்டு நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிரி, சத்துரு, போட்டி, பொறாமைகளிலிருந்து கடவுள் ஒரு மிகப்பெரிய விடுதலையை தருவார். இந்த 2026வது வருடமும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக அமைந்தே தீரும். மேலும் இந்த 2026வது வருடம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு விதமான மாற்றங்களையும் நல்ல பல திருப்பங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Yaamirukka Bayamen Arunkumar. நன்றி, வணக்கம்.